தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மே மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மே மாதத்தில் வரக்கூடிய இருக்கக்கூடிய கிரக நிலவரத்தையும் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகளையும் இப்போ பார்க்க போகிறோம். மே மாத ஆரம்பத்தில் மே 1ஆம் தேதி அன்னைக்கு சூரியன், சுக்கிரன், குரு ஆகிய மூன்று கிரக சேர்க்கை மே மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு மேஷ ராசியில் இருக்கார். அன்னைக்கு மேஷ ராசியிலிருந்து குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. காலை 10:36 மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. கன்னி ராசியில் கேது பகவான் இருக்கார். மகர ராசியில் சந்திரன் தன் பயணத்தை இந்த மாதத்தில் ஏற்படுத்திக்கிறாரு, துவக்கிறாரு. கும்பராசியில் சனி பகவானும், மீன ராசியில் புதன், ராகு, செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்குது. இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம். இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே 1ஆம் தேதி அன்னைக்கு காலை 10:36 மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. இது மே 1ஆம் தேதி அன்னைக்கு. மே 10ஆம் தேதி அன்னைக்கு புதன் மீன ராசியிலிருந்து நீச்சஸ்தானத்தை விட்டு வெளிவந்து மேஷ ராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகிறாரு மே 10ஆம் தேதி அன்னைக்கு. மே 14ஆம் தேதி அன்னைக்கு சூரியன், அதாவது மே 13ஆம் தேதி ராத்திரி 14ஆம் தேதி விடியற் காலையில் சூரியன் மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மே 14ஆம் தேதி விடியற் காலையில் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மே 20ஆம் தேதி அன்னைக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி சொந்த வீட்டுக்கு வராரு. ஆட்சி பலத்தோடு அமரக்கூடிய வகையில் இருக்கார். மே 31ஆம் தேதி அன்னைக்கு மேஷராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. ஸோ இந்த மே 31ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தேன்னா ரிஷபராசியில் குரு, சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய 4 கிரக சேர்க்கை ஏற்பட போகிறது. மே 14லேருந்து ரிஷபராசியில் குரு சூரியன் சேர்க்கை, மே 20ஆம் தேதியிலேருந்து குரு சூரியன் சுக்கிரன் சேர்க்கை, மே 31ஆம் தேதியிலிருந்து குரு சூரியன் சுக்கிரன் புதன் சேர்க்கை ரிஷபராசியில் ஏற்படுறது. இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான நாட்கள், விசேஷமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா மே 1ஆம் தேதி நடராஜர் அபிஷேகம், மே 4ஆம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பம், மே 7ஆம் தேதி அமாவாசை. மே 10ஆம் தேதி அக்ஷய திருதியை. அக்ஷய திருதியை அன்னைக்கு எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா தங்கம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் தங்கம் வாங்காதீங்க. தங்கத்தை ஒரு குந்துமணி தங்கமாவது தானம் கொடுக்கணும். நீங்கள் எதை கொடுக்குறீங்களோ அது ஜாஸ்தி வரும். அதனால தான் இப்போ நகைக்கடையில் எல்லாரும் நிறையா நகைக்கடையில் போய் எல்லோரும் வாங்குறதுனால நகைக்கடை விருத்தியாயின்னு இருக்கு. நமக்கு வந்து வாங்குகிற பவர் குறைஞ்சுன்னு இருக்கு. அதனால் அந்த அக்ஷய திருதியான மே 10ஆம் தேதி அன்னைக்கு மக்கள் அனைவரும் தங்களால் முடிந்த பொருட்களை ஒன்றா வஸ்திரம், இல்லாட்டி தங்கம், இல்லாட்டி பென்சில், பேனா, எது எது வேணால் நீங்கள் தானம் கொடுக்கலாம். சாப்பாடு அன்னதானம் பண்ணலாம். தயிர் சாதத்தை கலந்து பிசைஞ்சு கஷ்டப்படுறவாளுக்கு கொடுக்கலாம். கோயில்களில் விநியோகம் பண்ணலாம். இப்படி பண்ணுறதுனால உங்கள் வீட்டில் அன்ன சங்கடம் ஏற்படாது. மே 12ஆம் தேதி அன்னைக்கு சங்கர ஜெயந்தி, ஆதிசங்கர ஜெயந்தி மற்றும் ராமானுஜர் ஜெயந்தியும் கூட. மே 24 வைகாசி விசாகம் பௌர்ணமி திதி அன்னைக்கு மகாபெரிவர் ஜெயந்தியும் வருது. மே 27ஆம் தேதி ராத்திரி 28ஆம் தேதியோட அக்னி நட்சத்திரம் முடிவு. அதுக்கப்புறமா மே 31ஆம் தேதி காலாஷ்டமி. காலாஷ்டமின்னா அன்னைக்கு வந்து அஷ்டமி திதி வரக்கூடிய நாள். அன்னைக்கு வந்து உங்களுடைய கடன் பிரச்சனைகளை பிரார்த்தனை செய்தால் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இதுதான் இந்த மாதத்திற்குண்டான கிரக நிலவரம் மற்றும் கிரக பயிற்சிகள் மற்றும் விசேஷமான நாட்கள். இந்த மாதத்திற்கு பலன்கள் எப்படி இருக்கு, உங்கள் ராசிக்கு பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ பார்க்க போறோம். இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். சிம்ம ராசி. சிம்ம ராசியில் பிறந்த நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் உங்களுக்கு மாத முற்பகுதியில் உங்கள் ராசிநாதன் 14ஆம் தேதி வரைக்கும் மேஷ ராசியில் உச்சபலத்தோடு இருக்கார். கொஞ்சம் அதிகாரத்தோட கொஞ்சம் அதட்டி உருட்டி வேலை பண்ணுவீங்க எல்லாரையும். உங்களுக்கு வழக்குகளில் அரசாங்க வகையில் எல்லாமே அனுகூல பலன்கள் ஏற்படும். அதே சமயம் சப்தமஸ்தானத்தில் சனி இருக்கிறதுனால உங்கள் உடம்புல அசௌகரியங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மே 1ஆம் தேதி குரு பார்வை விலகிறதுனால உடல் ரீதியான சோர்வுகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை. ஆனால் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம். பூமி தொடர்பான வீடு தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். அதாவது வீடு தொடர்பான விஷயம்லாம் சொந்த வீடு வாங்குறதுக்கோ, இல்லை இருக்கிற வீட்டில் அந்த வீட்டிலேருந்து வேற ஒரு வீட்டுக்கு போகிறதுக்கோ, இருக்கிற சொந்த வீட்டிலே பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே நல்ல விஷயத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குரு மாதம் முழுவதும் நன்மையை ஏற்படுத்துவார். பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கோ இடமாற்றத்தை ஏற்படுத்துவதற்கோ வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். மாத முற்பகுதியில் சூரியன் ஒரு விதத்தில் நல்லது பண்ணினாலும் பிற்பகுதியில் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். அந்த முதல் ஒரு 10 நாளுக்குள்ளார பார்த்தீங்கன்னா தந்தை வழி உறவுகளுடன் மன வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு சூரியன் காரணமாக இருப்பார். ஏன்னா காரணம் என்னென்னா ராசிநாதன் உச்சமாக இருக்கிறதுனால உங்ககிட்ட பேசுறதுக்கு பயப்படுவாங்க. அதே சமயம் இரண்டாம் வீட்டு அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கார். மாதம் முற்பகுதியில், மாத ஆரம்பத்தில் 10ஆம் தேதி வரைக்கும். 10ஆம் தேதி 9ஆம் இடத்துக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறாரு. அதன் பிறகு மாத கடைசியில் 10ஆம் இடத்துக்கு வராரு. இந்த 9, 10 ஆகிய இடங்கள் ஓரளவுக்கு புதன் அனுகூல பலன்களை ஏற்படுத்துறதுனால குடும்பத்தில் நல்ல விஷயங்கள், நல்ல விசேஷங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூல பலன்களை தரக்கூடிய நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தா மே 1, 2, 3, 7, 8, 9, 10, 11, 12, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 29, 30, 31 ராத்திரி 11 மணி வரை. சந்திராஷ்டம நாட்கள் இந்த மாதம் 2 தடவை வருது. மே 4ஆம் தேதி 4/5/2024 மாலை 4:38 முதல் 6/5/2024 மாலை 5:43 வரைக்கும், மே 4ஆம் தேதியிலேருந்து மே 6ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதே மாதிரி மே மாத கடைசியில் 31ஆம் தேதி ராத்திரி 11:10 சந்திராஷ்டமம் ஆரம்பித்து ஜூன் மாதம் 2ஆம் 3ஆம் தேதி விடியற்காலை வரைக்கும் இருக்குது. அதனால் இந்த சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன அப்படின்னு கேட்டால் வாராகி வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். வாராகியை வழிபடுவதன் மூலமாக உங்கள் எதிரிகளின் தொல்லையிலிருந்தும் உங்களுடைய ஆரோக்கிய தொல்லையிலிருந்தும் உங்களை தற்காத்து கொள்வதற்குண்டான உபாயத்தை அந்த வாராகி ஏற்படுத்தி கொடுப்பாள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி நண்பர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் உச்சபலத்தோடு இருப்பார். மாத பிற்பகுதியில் அவர் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால அலுவலக ரீதியாக மேல் அதிகாரிகளோட வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் இடமாற்றம், அந்த இடமாற்றத்திற்கு உண்டான வார்த்தை விரயங்கள் ஏற்படும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே சுக்கிரன் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருப்பார். 9, 10 ஆகிய இடங்கள் இருக்கும் பொழுது அனுகூல பலன்கள் ஏற்படுத்தினாலும் 10ஆம் இடத்துக்கு வரும்பொழுது உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்திலோ அல்லது வேலை விஷயத்திலோ சில தொல்லைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதாவது தொல்லைகள் அப்படின்னா உடன் பணியாற்றும் சக பணியாளர்களின் எதிர்மறை செயல்பாடுகள் உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தும். ஸோ இந்த 20ஆம் தேதிக்கு மேலே யாரையும் நம்பாதீங்க. அக்கம் பக்கத்தினர், எதிர்பாலின நண்பர்கள் இவங்களை யாரையும் நம்பாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் படிக்கின்ற குழந்தைகளுக்கு மேன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு. உங்களுடைய குழந்தைகள், உங்களுக்கு குழந்தைகள் இருந்தால், இந்த சிம்மராசியில் பிறந்தவாளுக்கு குழந்தைகள் இருந்தால் அவளுடைய மேல் படிப்புக்காக நீங்கள் செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்றார் குரு பகவான். ஸோ உங்களுடைய குடும்பத்திலேயே ஒரு தரம் உயரக்கூடிய நேரம், அதனால் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப தலைவிகளுக்கு வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சில வேண்டத்தகாத அனாவசியமான வார்த்தை விரயங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு காரணம் நீங்கள் பேசக்கூடிய விரக்தி மனப்பான்மையான பேச்சு தான். நீங்கள் விரக்தியாக பேசுறது கேட்குறவங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். அதனால் கோவப்பட்டு பேசுவாங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால அரசாங்க வகையில் தேவையில்லாத எதிர்ப்புகளை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகளை நேர்மையாக செலுத்திட வாய்ப்பு ஏற்படுத்திக்கிறது நல்லது. ஸோ இந்த மாதத்திற்குண்டான சிம்மராசி நண்பர்களுக்கான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டால் அம்பாள் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். அதாவது மே 20ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். மே 20 தேதிக்கு மேலே அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பு. அதுவும் குறிப்பாக லலிதா சகஸ்ரநாமம், லலிதா திரிசதி இல்லாட்டி துர்கா சப்தஸ்லோகி இந்த மந்திரங்களை சொல்லிட்டு வாங்க. நீங்கள் தினமும் உங்கள் வீட்டில் கேட்கறதுனால மன அமைதி ஏற்படுறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தேவையற்ற எதிரிகளிடமிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு உங்களுக்கு முன்னாடி ஒரு NSG commando நிற்கிற மாதிரி அம்பாள் நிற்போம். உங்கள் ராசிக்கு சொல்லப்படுகின்ற பலாபலன்களையும் பரிகாரங்களையும் கிரமமாக செய்து வருவதன் மூலமாக இந்த மே மாதத்தில் அனைத்து விதமான யோகத்தையும் நீங்கள் பெற வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.